வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி ஆழமா பேச போறோம். தீபக் சோப்ராவோட இயேசு ஒரு ஞானோதயத்தின் கதை. இது வந்து பைபிள்ல அதிகம் சொல்லப்படாத இயேசுவோட அந்த இளம் வயது, அந்த ஞான தேடல் பத்தின ஒரு ஒரு கற்பனை பயணம்னு சொல்லலாம்.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். சோப்ராவே இது வந்து சரித்திரம் இல்ல, இது ஒரு கற்பனை தான் தெளிவா சொல்றாரு. ஆனா இது வெறும் கற்பனை இல்ல. இயேசு எப்படி ஒரு மனிதனா இருந்து படிப்படியா அந்த கிறிஸ்து உணர்வுன்னு சொல்றாரே, அந்த நிலையை அடைஞ்சாருன்னு புரிஞ்சுக்க ஒரு முயற்சி, ஒரு வரைபடம் மாதிரி.
அந்த கிறிஸ்து உணர்வு, அதாவது கிரைஸ்ட் கான்ஷியஸ்னஸ், அது என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் சோப்ராவோட பார்வையில இது நாம நினைக்கிற மாதிரி இல்ல. நம்மளோட அந்த நான்கிற அகங்காரத்தை தாண்டின ஒரு நிலை. நாம தனியாளுங்கிற எண்ணம் போய் எல்லாத்துலயும், ஏன் நம்ம எதிரில கூட கடவுளை பார்க்கிற ஒரு ஒரு உயர் உணர்வு நிலைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, சரி சரி.
அவர் வந்து மூணு யதார்த்த நிலைகள் இருக்கிறதா சொல்றாரு. இந்த பௌதீக உலகம், அப்புறம் நம்ம எண்ணங்கள் உணர்வுகள் இருக்கிற சூக்ஷ்ம உலகம், அப்புறம் எல்லாத்துக்கும் ஆதாரமான அந்த தெய்வீக மூலம். இந்த கிறிஸ்து உணர்வுங்கிறது அந்த மூலத்தோட இணையறது தான்.
புரியுது. ரொம்ப ஆழமான கருத்து. இந்த புத்தகம் இந்த பயணத்தை மூணு முக்கிய கட்டங்களா பிரிக்குது இல்லையா?
ஆமா, தேடுபவர், சீக்கர், அப்புறம் அற்புதங்களை நிகழ்த்துபவர், மிரக்கிள் ஒர்க்கர், கடைசியா மீட்பர், மெஸ்ஸையா. இந்த மூணு நிலைகளையும் நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
நிச்சயமா. முதல்ல அந்த தேடுபவர் கட்டம், அது எப்படி ஆரம்பிக்குது?
கதை தொடங்குறதே வித்தியாசமா இருக்கு. ஒரு பனிமலையில, ஒருவேளை இமயமலையா இருக்கலாம், அங்க ஒரு ஞானி, அவர் தான் இந்த கதையை சொல்றவர். அவர் வந்து உறைஞ்சு போய் கிடக்கிற இயேசுவை பார்த்து காப்பாத்துறாரு.
அப்படியா?
ஆ அம்ம அங்க அவள நடக்கிற உரையாடல்ல கடவுளை தேடுறதும் கடவுளாவே மாறுறதும் ஒண்ணுதான்னு பேசிக்கிட்டு இயேசு தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் கதை பின்னாக்கி போகுது. இயேசுவோட இருபது வயசுக்கு நாசரேத்துல அவரோட சகோதரன் ஜேம்ஸோட அந்த ரோம ஆட்சிக்கு எதிர போராடுற ஜீலோத்தியர்கள்
ஜீலாட்ஸ்.
அவங்களோட ரகசிய கூட்டத்துக்கு போறாரு.
ஹம்
ஆனா அங்க வன்முறையை பார்த்து இயேசு கொஞ்சம் தயங்குறாரு இல்லையா?
ஆமா.
அப்போ அந்த புரட்சி தலைவர் கலிலேயாவின் யூதாஸ் அவர் வந்து இயேசுவோட எண்ணங்களை சோதிக்கிறாரு, உலகத்தை எப்படி பார்க்கறாருன்னு. அப்புறம் ஒரு சண்டை நடக்குது. அதுல பின்னாடி இயேசுவோட சீடராக போற இன்னொரு யூதாஸ் இருக்காரே, அவர் இவங்களை காப்பாத்துறாரு. இங்கதான் இயேசுவோட அந்த முதல் பெரிய மனப்போராட்டம் ஆரம்பிக்குது. உலகத்தை மாத்த வன்முறை ஒரு வழியாங்கிற கேள்வி.
சரி, அதே நேரத்துல குருட்டு ஞானி ஐசாக் வந்து ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்றாரு.
ஆமா, அவர் சொன்ன மாதிரியே ரொமப்படை நாசரத்தை தாக்குது. ஹெஸ்கியான்னு ஒரு பெரியவர் இறந்து போறாரு. அந்த இழப்பு இயேசுவை ரொம்ப பாதிக்குது. இந்த சூழ்நிலையில தான் அந்த சீடர் யூதாஸ் இயேசுவை கொஞ்சம் தப்பான வழிக்கு இழுக்க பாக்குறாரு. அதிகாரம்தான் முக்கியம்னு சொல்லி ஒரு கத்திய கொடுத்து சோதிக்கிறாரு.
ஆனா இயேசு அத வாங்கிக்கல.
வாங்கிக்கல. ஆனா மனசுக்குள்ள குழப்பம் இருக்கு. அந்த குழப்பத்தோட வெளிப்பாடு தான் அடுத்து வர எருசலேம் பயணம்.
ஆமா, ஹெசக்கியா குடும்பத்துக்காக பலி செலுத்த போறேன்னு சொல்லிட்டு போறாரு.
ஆனா அது வேற ஒரு திட்டம்னு சொல்றீங்க.
சரிதான். அது உண்மையில யூதாஸோட சேர்ந்து ஒரு போலி அற்புதத்தை அரங்கேற்ற போற திட்டம். ஒரு ஊழல் நீதிபதியை யூதாஸ் ஒரு விஷம் முள்ளால குத்த இயேசு அவரை குணப்படுத்துற மாதிரி நடிக்கணும்.
ஐயையோ, இது இயேசுவோட இயல்புக்கு ரொம்ப எதிரா இருக்கே.
நிச்சயமா. அதனால தான் அவருக்கு பெரிய மன உளைச்சல். இதுதான் இந்த புத்தகத்துல ஒரு முக்கியமான இடம். சோப்ரா என்ன சொல்ல வர்றாருன்னா, உண்மையான சக்தி வந்து ஏமாத்து வேலையில இல்ல, அது உள்ளிருந்து வரணும்னு காட்டுறாரு.
அப்புறம் அந்த திட்டம் என்ன ஆச்சு?
அது நடக்கல. எருசலேம் கோவிலுக்கு போறாரு. அங்க அந்த பலி கொடுக்கிற மிருகங்களோட ரத்தத்தை எல்லாம் பார்த்து அவருக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு. தன்னோட பலிப்புறாவை பறக்க விட்டுறாரு. அங்கதான் மரிய மதலேனாவை பாக்குறாரு இல்லையா?
ஆமா, அவங்க ரொம்ப மன அழுத்தத்துல இருக்காங்க. பூசாரிகள் அவங்கள இழுத்துட்டு போக பாக்கும்போது இயேசு தடுக்கறாரு. ஒரு பெரிய குழப்பம் ஆயிடுது. அப்புறம் மரியாவோட உதவியோட அவங்க தப்பிச்சு போறாங்க.
அப்புறம் மூணு பேரும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. மரியா தன்னோட கடந்த காலத்தை பத்தி சொல்றாங்க. ஆமா, அவங்கள கோவில்ல பாலியல் தொழிலுக்காக வித்துட்டாங்கன்னு சொல்றாங்க. யூடாஸ் எப்படி அவங்க குடும்பத்தை மிரட்டினான்னு சொல்றாங்க. இயேசு அவங்கள பாதுகாக்கிறாரு. இந்த பயணத்துல தான் ஓய்வு நாள் அன்னைக்கு கழுதைக்கு உதவி செஞ்சு சட்டத்தை மீறுறது, அப்புறம் தலையில அடிபடுறது, இதெல்லாம் நடக்குது. அவர் மயங்கி விழறதோட அந்த தேடுபவர் கட்டம் முடியுது.
ம் இந்த கட்டம் முழுக்க ஒரே குழப்பம், தார்மீக போராட்டம், ஆனா அதே நேரம் இரக்கமும் இருக்கு. சரி, இதுக்கப்புறம் அற்புதங்களை நிகழ்த்துபவர் கட்டம் எப்படி தொடங்குது?
அவர் மயக்கத்திலிருந்து எந்திரிச்சதும் மரியா பணம் கொடுத்தவரை காப்பாத்தினாலும் அவரை ஜெயில போட்டுடுறாங்க. அங்கதான் கெருலஸ் அப்படிங்கிற ஒரு மர்மமான ஆள் வராரு.
கெருலஸ்.
ஆமா, அவர் வந்து வேதத்திலிருந்து நீங்கள் கடவுள்கள் அப்படின்னு மேற்கோள் காட்டி இயேசுவை தப்பிக்க வைக்கிறாரு. இவர் இயேசுவை ஒரு மாதிரி ஆன்மீக தலைவரா பார்க்கறாரு. ஆனா அவரோட நோக்கம் கொஞ்சம் உலக ஆதாயம் சம்பந்தப்பட்டது.
அவர் இயேசுவ காவலர்கள் கிட்ட கூட்டிட்டு போறாருன்னு வருமே.
ஆமா, வாட்சர்ஸ்னு சொல்றாங்க. அவங்க ரொம்ப நாளா இயேசுவை கவனிச்சிட்டு வரதா கெருலஸ் சொல்றாரு. அப்புறம் கெருலஸ் தன்னோட கதையை சொல்லி சீசரோட கிரீடத்தோட ஒரு நகலை காட்டி இயேசுவுக்கு உலக அதிகாரம் மேல ஆசையை தூண்ட பாக்குறாரு.
ஆனா இயேசு மறுத்துடுறாரு.
சரியா சொன்னீங்க. இயேசு வந்து அந்த பொருள் சார்ந்த ஆன்மீகத்தை நிராகரிச்சுட்டு வெளியே வந்துடுறாரு. இது ரொம்ப முக்கியமான இடம். போலி சக்திக்கும் உண்மையான ஆன்மீக சக்திக்கும் உள்ள வித்தியாசத்தை இங்க காட்டுறாரு சோப்ரா.
சரி, அவரை விட்டு பிரிஞ்ச பிறகுதான் அந்த பெரிய மாற்றம் நடக்குதா?
ஆமாம், தனியா போகும்போது ஒரு வீடு தீப்பிடிச்சு எரியறத பாக்குறாரு. உள்ள மாட்டிக்கிட்ட குடும்பம் தன்னோட பேரை சொல்லி கூப்பிடுறத கேக்குறாரு. கொஞ்சம் கூட தயங்காம அந்த நெருப்புக்குள்ள நடந்து போய் உங்களை காப்பாத்துறாரு. இதுதான் அவரோட முதல் உண்மையான அற்புதம். எந்த சுயநலமும் இல்லாம உள்ளிருந்து வர்ற சக்தியால செஞ்சது.
ஓ,
அப்பதான் அவருக்குள்ள ஒரு குரல் கேக்குது, நான் கடவுளின் மகன், நான் ஒளி அப்படின்னு.
இதுதான் அந்த கிறிஸ்து உணர்வோட முதல் பொறி மாதிரிங்களா?
அப்படிதான் தோணுது. இதுக்கப்புறம் தான் அந்த தண்ணியை திராட்சரசமா மாத்துறது, இல்லனா முடிவில்லாத உணவு கொடுக்கறது, இந்த மாதிரி அற்புதங்கள் நடக்குது. இது அவரோட புது சக்தியோட அடையாளம்.
அப்புறம் மரியாவை தேடி போறாரு இல்லையா?
ஆமா, ஒரு விபச்சார விடுதிக்கு போறாரு. அங்க அவங்கள காப்பாத்த ஒரு ரோம வீரனை தாக்குறாரு. மரியாவோட அந்த கடந்த கால வலிகளை எதிர்கொள்ள உதவி செய்யறாரு.
இந்த சமயத்துல மக்கள் அவரை ஆண்டவரேன்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, ஆனா அவரை வந்து அவங்களோட அந்த உலக எதிர்பார்ப்புகள், அதாவது அரசியல் விடுதலை மாதிரி விஷயங்களை ஏத்துக்கல. அந்த குருவிகள் ஓமையை சொல்லி அவங்கள திசை திருப்புறாரு. அப்புறம் அந்த ரோம வரி வசூலிக்கிறவரை சந்திச்சு வரியை கட்டி கடவுளோட ராஜ்யம் வேற, சீசரோட ராஜ்யம் வேறன்னு பேசி கூட்டத்தை அமைதிப்படுத்துறாரு. இங்க அவரோட அந்த ஆன்மீக அதிகாரம் நல்லா தெரியுது.
சரி, இந்த கட்டத்தோட கடைசில யூதாஸ் சீடர் திரும்ப வராரு.
ஆமா, வந்து தன்னோட புரட்சி போராட்டத்துல சேரச் சொல்லி கூப்பிடுறாரு. ஆச்சரியமா இயேசு அது சரின்னு சொல்றாரு. ஆனா இது வந்து முன்னாடி இருந்த குழப்பமான இயேசு இல்ல. இப்போ ஒரு உள் வலிமையோட இருக்காரு.
அதே சமயம் மரியா கிட்ட அவங்க சுதந்திரமானவங்கன்னு சொல்றாரு.
ஆமா, அவங்க தன்னை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. இது அவரோட வளர்ச்சியை காட்டுது, மத்தவங்களோட பாதை மதிக்கிறத காட்டுது. இந்த இரண்டாவது கட்டம் அந்த போலியான சக்தியை நிராகரிச்சு உண்மையான உள் சக்தியை கண்டுபிடிக்கிறத பத்தி பேசுது.
அருமை. இப்ப நாம மூணாவது இறுதி கட்டத்துக்கு வரோம். மீட்பர், அதாவது மெசியா. இந்த கட்டத்துல அவரோட பயணம் எப்படி உச்சத்தை தொடுது?
இது யூதாஸோட அந்த புரட்சி குழுவை சந்திக்கிறதுல ஆரம்பிக்குது. ஆனா அங்க நிலைமை சரியில்லை. ஒரு காட்டி கொடுக்கிற சூழல் இருக்கு. யூதாஸோட சீடன் மீகாங்கிறவன் யூதாஸே மிரட்டுறான்.
என்னன்னு மிரட்டுறான்?
என்னை கொல்லு, இல்லன்னா இயேசுவையோ மரியாவையோ கொல்லு அப்படின்னு சொல்றான். அந்த வன்முறை சூழல்ல இயேசு தலையிட்டு மறுபடியும் அஹிம்சையை தான் தேர்ந்தெடுக்கிறாரு. பழிவாங்க வேண்டாம், அமைதி வேணும்னு சொல்றாரு.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மரியா ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க. அவங்களுக்கு இயேசு ஆறுதல் சொல்லும்போது அவங்க இவரை முத்தம முத்தமிடுறாங்க இல்லையா?
ஆமா, சோப்ரா அதை வந்து ஒரு சாதாரண முத்தமா பார்க்கல, ஒரு ஆழமான ஆன்மீக இணைப்பா காட்டுறாரு. இயேசு தன்னை மரியாவோட ஆன்மாவின் கணவன், சோல்ஸ் ஹஸ்பண்ட் அப்படின்னு உணர்றாரு.
ஓ, உலகியல் திருமணம் இல்லாம ஆன்மாக்களோட இணைப்பான்.
அதேதான். ஆனா அந்த நேரத்துல அந்த காவலர்கள் சார்பா தோபியாஸ்னு ஒரு தூதுவன் வந்து இயேசுவை கூப்பிடுறான். இத பார்த்ததும் மரியா அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. ஒருவேளை இயேசுவோட பாதை தனக்கு இல்லைன்னு அவங்க உணர்ந்திருக்கலாம்.
சரி, அந்த காவலர்களோட அழைப்பை ஏத்த இயேசு எங்க போறாரு?
தோபியாஸோட எஸ்ஸீனியர்கள்னு ஒரு குழு இருந்தாங்க இல்லையா, அவங்களோட சமூகத்துக்கு போறாரு. ஒருவேளை அது கும்ரானா இருக்கலாம். எஸ்ஸீனியர்கள் வந்து அந்த காலத்துல யூத மதத்துக்குள்ள இருந்த ஒரு துறவிகள் பிரிவு.
அங்க போனதும் இயேசுவோட வாழ்க்கைய, அதாவது அவரோட கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் காட்டுற மாதிரி சில அற்புத ஓவியர்களை பார்க்கறாரு.
அப்படியா? அங்க எவ்ளோ காலம் இருக்காரு?
அஞ்சு வருஷம் அங்க தங்கி அவங்களுக்கு போதிக்கிறாரு.
அஞ்சு வருஷமா? ரொம்ப நாள். அப்புறம் ஏன் அங்கிருந்து வெளியே வராரு?
எஸ்ஸீனியர்கள் இயேசுவை ரொம்ப மதிச்சாலும் அவங்களோட பார்வை கொஞ்சம் குறுகலா இருக்கு. மீட்பர்னா அது இஸ்ரேலுக்கு மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஆனா இயேசுவோட பணி இந்த உலகத்துக்கே உரியதுன்னு அவர் உணர்றாரு. அதனால அவங்களோட எதிர்பார்ப்பை நிராகரிச்சுட்டு வெளியே வந்துடுறாரு.
இது அவரோட நோக்கம் எவ்ளோ பெருசுன்னு காட்டுது. இதுக்கப்புறம் மறுபடியும் கிழக்கு நோக்கியா?
ஆமா, தோபியாஸ் வழியில கொள்ளையர்களால கொல்லப்பட இயேசு தனியா கிழக்கு நோக்கி போறாரு, நாடோடிகளோட சேர்ந்து. கடைசியில மறுபடியும் அந்த இமயமலைக்கே போறாரு. அங்க கதையோட ஆரம்பத்துல பார்த்தோமே, அதே ஞானிய மறுபடியும் சந்திக்கிறாரு. இங்க தான் இந்த புத்தகத்தோட மிக ஆழமான ஒரு தத்துவ உரையாடலே நடக்குது.
ஓ, அந்த உரையாடல்ல என்ன பேசிக்கிறாங்க? சுருக்கமா சொல்ல முடியுமா?
ம் அந்த ஞானி வந்து கடவுளுக்கும் சாத்தானுக்கும், அதாவது எதிரி, தி அட்வர்சரி, நடுவுல யோபு மேலையும் இப்ப இயேசு மேலையும் ஒரு பந்தயம் நடக்கிற மாதிரி சொல்றாரு. மனுஷன் கஷ்ட காலத்திலயும் கடவுள் நம்பிக்கையோட இருப்பானான்னு பாக்குறது தான் அந்த பந்தயம். அப்புறம் ஒரு பனிமுயல் ஓவமை சொல்றாரு. வெள்ளை பனில வெள்ளை முயலை பாக்குறது கஷ்டம் இல்லையா? அது மாதிரி கடவுளுக்குள்ள கடவுளை பாக்குறது. இயேசு உலகத்தை மாத்தணும்னு நினைக்கிறதால கடவுளோட படைப்பையை மேம்படுத்த, அதாவது ஒரு வகையில கடவுளை விட பெரிய ஆளாக முயற்சி பண்றாருன்னு அந்த ஞானி சொல்றாரு.
இது ரொம்ப வித்தியாசமான பார்வையா இருக்கே.
ஆமா. அப்புறம் அந்த ஞானி ஒரு முக்கியமான உண்மையை சொல்றாரு. கடவுள் எல்லா இடத்துலயும் இருந்தா அவர் உனக்குள்ளேயும் இருக்காரு, அவர் உனக்குள்ளே இருந்தா நீ எல்லா இடத்துலயும் இருக்க. இது நாம உணராம தடுக்கிறது தான் சாத்தானோட வேலை. ஆனா அந்த சாத்தானே கூட கடவுளோட ஒரு பகுதி தான் உணர்றது தான் கடைசி வெற்றின்னு சொல்றாரு.
ஆழமா இருக்கு.
இந்த உரையாடலுக்கு பிறகு இயேசு தன்னோட பழைய நினைவுகள், அந்த நான்கிற அகங்காரம் எல்லாத்தையும் இழந்து முழுமையான ஒளியா அந்த கிறிஸ்து உணர்வை முழுசா உணர்றாரு.
இதுதான் ஞானோதயத்தோட உச்சம்னு சொல்லலாமா?
சோப்ராவோட சித்தரிப்புல ஆமா. தன்னை ஆல்பா மற்றும் ஒமேகா, அதாவது தொடக்கமும் முடிவுமா உணர்ந்த நிலையில அவர் ஞானியை விட்டு பிரிஞ்சு யூதேயாவுக்கு திரும்புறாரு. அங்க யோவான் ஸ்நானகரை பார்க்கறாரு, யூதாச சந்திக்கிறாரு. சாத்தான் ஒரு புழுதி புயல் மாதிரி வந்து அவரை சோதிக்கிறான். ஆனா இயேசு அந்த சோதனைகள்ல ஜெயிச்சு உலகத்தை ஒளியால நிரப்புறாரு.
யூதாஸோட சந்திப்பு அது எப்படி முடியுது?
இயேசு யூதாஸோட மனச சரி பண்ண அவரோட வலிய போக்க முயற்சி பண்றாரு. ஆனா யூதாஸ் நான் என் வழியை தேர்ந்தெடுத்துட்டேன்னு சொல்லி இயேசுவை நிராகரிச்சிடுறான். எனக்கு இயேசுவை தெரியாதுன்னு சொல்றான்.
ம்.
இது வந்து இயேசுவோட சக்திக்கு எல்லை இருக்குன்னு இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வழியை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இருக்குன்னு காட்டுது.
அப்புறம் அந்த மரியாவை கல்லெறிஞ்சு கொல்ல போற சம்பவம்.
ஆமா, விபச்சார குற்றத்துக்காக கல்லெறியப்பட இருந்த மரியாவை பாக்குறாரு. அந்த கூட்டத்தை பார்த்து உங்களில் பாவம் இல்லாதவன் முதல் கல்லை எரியட்டும்னு அந்த புகழ்பெற்ற வார்த்தைகளை சொல்றாரு. அப்புறம் அவங்கள ஆன்மாவின் கணவன்கிற உரிமையோட கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஒரு புதிய வாழ்வு தர்றதா சொல்றாரு. இது அவரோட இரக்கத்தையும் அந்த புதிய ஆன்மீக அதிகாரத்தையும் காட்டுது.
இந்த புத்தகத்தோட இறுதி காட்சிகள் எப்படி இருக்கு?
கடைசியா சாக கிடக்கிற அந்த குருட்டு ஞானி ஐசக்குக்கு தோன்றாரு. தான் வந்து துன்பப்படுற மனிதகுமாரனா இல்ல தேவகுமாரனா அந்த கிறிஸ்து உணர்வு அடைஞ்சவனா வந்திருக்கிறதா சொல்றாரு. ஐசக் அந்த ஒளிய பார்த்து அமைதியா இறந்து போறாரு. பல வருஷத்துக்கு அப்புறம் கதையை சொன்னாரே அந்த ஞானி, அவர் சீடர் தோமாவை சந்திக்கிறாரு. உயிர்த்தெழுந்த கிறிஸ்து பத்தின செய்திகளை கேட்கிறாரு. இயேசு உலகத்தை மாத்திட்டாரு, நாம அவரை பின்தொடரணும்னு சொல்றாரு. கடைசியில அந்த ஞானியே இந்த உலகத்துக்கும் அந்த உலகத்துக்கும் இடையில இயேசுவை ஒரு பேரொளியா சந்திக்கிறாரு. ஓசன்னாங்கிற ஆராதனை சொல்லோட புத்தகம் முடியுது.
வாவ்! தேடுபவரா ஆரம்பிச்சு அற்புதங்கள் செஞ்சு கடைசில மீட்பரா ஞானம் அடைஞ்சவரா இயேசுவோட அந்த முழு பரிணாம வளர்ச்சியை பார்க்கும்போது சோப்ராவோட நோக்கம் இயேசுவோட அந்த ஞானப்பாதைய சொல்றதன் மூலமா அந்த கிறிஸ்து உணர்வுங்கிறது எல்லாருக்குமே சாத்தியமான ஒரு பயணம்னு சொல்றது தானா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அவரோட மைய கருத்து. இயேசுவோட அந்த மலை பிரசங்க மாதிரி உயர்ந்த போதனைகள்லாம் சாதாரண மனுஷ உணர்வு நிலையிலிருந்து வராது. இந்த மாதிரி ஒரு கிறிஸ்துவ உணர்வு நிலையிலிருந்து தான் அதெல்லாம் பொறுக்கும்னு சோப்ரா நினைக்கிறாரு. அந்த நிலைக்கு போகணும்னா அகங்காரத்தை தாண்டி அன்பு, நம்பிக்கை, கவனம் செலுத்துறது, தியானம் மாதிரி தன்னிச்சையா செயல்படுறது, நிறைவா உணர்றது, அப்புறம் எதையும் எதிர்க்காம ஏத்துக்கிறது, நான் ரெசிஸ்டன்ஸ், இந்த மாதிரி சில நுட்பமான ஆன்மீக பயிற்சிகள் உதவும்னு சொல்றாரு. இது ஒரே நாள்ல வராது, ஒரு படிப்படியான உள்மாற்றம்.
இயேசுவோட கதைய இந்த மாதிரி ஒரு ஞான பயணமா, ஒரு மனுஷன் தெய்வீக நிலைக்கு உயர்ற வரைபடமா பாக்குறது, இது வந்து பாரம்பரிய கிறிஸ்தவ பார்வைகளோட எப்படி பொருந்துது, இல்ல எங்க வேறுபடுதுங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கேள்விதான். கேக்குறவங்களுக்கு இது நிச்சயம் நிறைய யோசிக்க வைக்கும்.
உண்மைதான். இந்த கற்பனையான சித்தரிப்பு இயேசு ஒரு வரலாற்று நபரா மட்டும் இல்லாம ஒரு ஆன்மீக முன்மாதிரியா, மனுஷனோட உச்சகட்ட சாத்தியத்தோட ஒரு சின்னமா பார்க்க வைக்குது. ஒருவேளை இயேசு நடந்ததா சொல்லப்படுற இந்த உள்முகமான பாதை உங்களுக்கும் எனக்கும் கூட திறந்திருக்கலாம்னா அதோட அர்த்தம் என்னவா இருக்கும்? நீங்க உங்க ஆன்மீக தேடல்ல இதை பத்தி யோசிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா. இத பத்தி நீங்க மேலும் சிந்திக்கிறதுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்னு நம்புறோம். அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.